அனைவருக்கும் வணக்கம். இன்று markazhi யின் பத்தாவது நாள். Manikkavasakar இயற்றிய திருவெம்பாவையின் பத்தாவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்து அரன்தன் கோயில் பினா பிள்ளைக்கால் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆர் உற்றார் ஆர் அயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலை மிகவும் அழகாக பாடியுள்ளார் Manikkavasakar. இதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். markazhi நோன்பு எடுப்பதற்காக ஒன்று திரண்ட பெண்கள் எல்லாம் இப்போ கோயிலுக்கு போயிருக்காங்க. அங்க கோவில்ல பணி செய்யற பெண்கள்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அந்த பெண்கள் கிட்ட சிவபெருமானினுடைய தன்மைகளை கேட்பதாக இந்த பாடலை எழுதியுள்ளார் Manikkavasakar. கோவிலுக்கு சிவபெருமானை வழிபட சென்ற பெண்கள் அங்க வேலை செய்து கொண்டிருந்த பெண்கள் கிட்ட கேக்குறாங்க, தோழியே, நீங்க சிவபெருமானினுடைய கோவிலெல்லாம் சுத்தம் பண்றீங்க, அவரை அபிஷேகம் பண்றதுக்கு தேவையான நீர் எடுத்துட்டு வந்து கொடுக்குறீங்க, சிவபெருமானுக்கு அலங்காரம் செய்யவும் அர்ச்சனை செய்யவும் தேவையான மலர்களையெல்லாம் பறித்து கொண்டு வந்து கொடுக்குறீங்க, சிவபெருமானுக்கு ரொம்ப நெருக்கமாக இருப்பவர்கள் நீங்க தான். சிவபெருமானை பற்றிய சில ஐயங்கள் எங்க கிட்ட இருக்கு. அவர் எப்படி இருப்பாரு, எந்த தன்மையில இருப்பாருன்னா எங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் இருக்கு. அந்த சந்தேகத்தை நாங்க கேட்கிறோம், உங்களுக்கு விடை தெரிஞ்சா சொல்றீங்களா என்று கோவில்ல பணி செய்து கொண்டிருந்த பெண்கள் கிட்ட கேக்குறாங்க. இப்போ அந்த கேள்விகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர். சிவபெருமானினுடைய சொல்வதற்கு அரிதான பெருமையை உடைய திருப்பாதங்கள் ஏழு பாதாள லோகங்களை கடந்து கீழே இருக்கு. போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே. பல்வேறு வகையான மலர்களை சூடிக்கொள்ளும் சிவபெருமானின் திருமுடியானது எங்க இருக்குன்னா விண்ணுலகத்தை எல்லாம் தாண்டி இருக்கு. பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன். சிவபெருமான் தன்னுடைய உடல்ல பாதிய உமாதேவிக்கு கொடுத்திருக்கிறதுனால சிவபெருமான் ஒருவனா அப்படின்னா இல்ல, இரண்டு பேரினுடைய அம்சம், அர்த்தநாரீஸ்வரரின் அம்சம். ஒரு பக்கம் ஆணாகவும் ஒரு பக்கம் பெண்ணாகவும் இருப்பவர். அதனால அவர் ஒருத்தர் கிடையாது.
வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும், வேதங்கள் தொடங்கி விண்ணுலகத்தில் உள்ளவர்களும் சரி மண்ணுலகத்தில் உள்ளவர்களும் சரி, சிவபெருமானை வணங்காதவர்கள், அவருக்கு அடிபணியாதவர்கள், அவரை புகழாதவர்கள் யாரும் கிடையாது. ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன். சிவபெருமானை முழுமையாக புரிந்து கொள்ள முடியுமானா அதுவும் புரிந்து கொள்ள முடியாது. ஆனா அவர் எங்க இருப்பாரு அப்படின்னா நமக்குள்ளேயே ஒரு தோழனாக இருப்பார், நமக்கூடயே தான் இருப்பார். ஆனா அவரை பத்தி நம்மளால முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. கோதில் குலத்து அரன்தன் கோயில் பினா பிள்ளைகாள். ஊர்தோறும் பல கோயில்களையும் எண்ணிலடங்கா பக்தர்களையும் கொண்டுள்ளவன் சிவபெருமான். ஏதவன் ஊர், ஏதவன் பேர், ஆர் உற்றார் ஆர் அயலார். சிவபெருமானுக்குன்னு சொந்தமான ஊர் எது, அவனுடைய உண்மையான பேர் எது, அவருக்கு உரிய உற்றவர்கள் யார், அவருடைய பகைவர் யார்? ஏன்னா சிவபெருமான நம்ம ஒரு நாமம் சொல்லி கூப்பிடல, அவருக்கு பல்லாயிரக்கணக்கான நாமங்கள். சிவபெருமானினுடைய பெற்றோர் இவங்க தானே நம்மளால குறிப்பிட முடியுமா? இல்ல இந்த ஊர்ல தான் சிவபெருமான் இருக்காருன்னு நம்மளால சொல்ல முடியுமா? சிவபெருமானை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ள எங்களுக்கு இவ்வாறான பல கேள்விகள் எங்களுடைய மனதுல இருக்கு. உங்களுக்கு பதில் தெரிஞ்சா சொல்லுங்களேன்னு கோயில்ல திருப்பணியாற்றி கொண்டிருக்கும் பெண்களிடம் கேட்பதாக இந்த பாடலை இயற்றியுள்ளார் Manikkavasakar. சிவபெருமானையும் அவர் நமக்கு அருள் செய்கின்ற தன்மையையும் யாராலையும் உணர்ந்து கொள்ள முடியாது என்பதை Manikkavasakar இந்த பாடல்ல ரொம்ப அழகா சொல்லியிருக்கார். நாளை மற்றுமோர் திருவெம்பாவையுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.